ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியரே உலகம் என நினைத்திருந்த ஒரு அடியவளை பற்றியும் அகந்தையை விட்டொழித்து எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடிகளே சரணம் என புகழ் கொண்ட ஒரு பக்தனை பற்றியும் இன்று அனுபவிப்போம். முதலில் கோளூர் அம்மாளின் எழுபத்தி ஆறாவது ரகசிய வார்த்தையான நீரில் குதித்தேனோ கணபுரத்தாளைப் போல என்பதில் நம்பிள்ளையின் சிஷ்யையான கணபுரத்தாள் என்ற அடியவளின் வைபவத்தை அனுபவிப்போம். கணபுரத்தாளை பற்றி கூற புகுமுன் அவளது குரு நம்பிள்ளையின் வைபவத்தை சுருங்க அனுபவிப்போம். நம்மாழ்வாரது திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி, ஒன்பதாயிரப்படி, இருபத்தி நாலாயிரப்படி, ஈடு முப்பத்தி இரண்டாயிரப்படி என பல பேருரைகள் காணப்படுகிறது. இவ்வுரைகளை பற்றி பேசும் மணவாள மாமுனிகள் நம்பிள்ளையின் ஈட்டை குறிக்கும் பொழுது மாறன் மறையின் பொருளை நன்கு உரைத்தது என்று சிறப்பித்து கூறுகிறார். அற்புதங்கள் பல இயற்றவல்ல ஆச்சாரியராயினும் நம்பிள்ளை சாதாரண மனிதர் போன்றே வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் நம்பிள்ளை நோய்வாய்ப்பட்டார். நோயினால் திருமேனி இளைத்ததே என்று சிலர் வருந்திய பொழுது ஞானபக்தி வைராகியங்கள் வளர சரீரம் தேய்த்து இளைக்கும் என்ற பொருள்பட ஒன்று தேய மற்றொன்று வளரும் என்றார். அன்பர் ஒருவர் அவரிடம் வந்து தேவரீர் ஆரோக்கியம் இல்லையோ என்று விசாரித்த பொழுது, போர் செய்யவா போகிறேன், பெருமாளை சேவித்திருக்க வேண்டிய அளவு ஆரோக்கியம் உண்டு என்று பதில் கூறினாராம். இவர் தன் வாழ்வின் பெரும்பாலும் திருவரங்கத்திலேயே வாழ்ந்து வந்தார். இரண்டொரு முறை தப்ப வேறு திவ்ய தேசங்களுக்கு சென்றதாக கூட பெரிதாக குறிப்பு எதுவும் காணப்படவில்லை. திருவெள்ளறைக்கு சென்று வந்த ஒரு நிகழ்ச்சி ஆறாயிரப்படி குரு பரம்பரையில் காண கிடைக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடர்பே நமது கணபுரத்தாளை பற்றிய குருபக்தி வெளிப்படும் நிகழ்ச்சியாகும். கணபுரத்தாள் என்பவள் திருக்கண்ணபுரத்தை சேர்ந்தவள் என்றாலும் திருவரங்கத்தில் வாழ்ந்து வந்தவள். நம்பிள்ளையின் இல்லத்திலும் மடத்திலும் தன்னால் முடிந்த கைங்கரியங்களை செய்து வந்தாள். ஒருமுறை நம்பிள்ளை தன் சீடர்களுடன் திருவெள்ளை திருவெள்ளரை சென்று திருவரங்கம் திரும்பிக் கொண்டிருந்தார். இருள் சூழ ஆரம்பித்தது. தாமதிக்காமல் காவிரியை கடந்து திருவரங்கம் அடைய வேண்டும். ஓடம் எதுவும் கண்ணுக்கு புலப்படவில்லை. ஒரே ஒரு சிறிய படகும் படகோட்டியும் மட்டும் காவிரி கரையில் தென்பட அவனிடம் வேண்டி அனைவரும் படகில் ஏறிக்கொண்டனர். அந்த குழுவில் கணபுரத்தாளும் இருந்தாள். பலத்த மழை, காற்றினால் படகு அலைப்பாய்ந்தது. படகோட்டி படகை விரைவாக செலுத்த முடியாமல் தவித்தான். மிகவும் திணறினான். படகின் பாரம் சிறிது குறைந்தால் நல்லது என நினைத்தான் படகோட்டி. எனவே படகில் இருந்தவர்களிடம், உங்களில் யாருக்காவது நீச்சல் தெரிந்தால் நீரில் குதியுங்கள், அதன் மூலம் மற்றவர்களை காப்பாற்றி கரை சேர்க்க இயலும், இல்லையேல் படகு நிலை குலைந்தால் அனைவரும் தத்தளிப்போம் என்றான். படகில் இருந்த யாருக்கும் நீச்சல் தெரியாது. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தனர். அப்பொழுது கணபுரத்தாள் என்ற பெண் படகோட்டியிடம், ஐயா, எம் ஆச்சாரியரை காப்பாற்றுங்கள், நீங்கள் நீண்ட காலம் நன்றாக வாழ்வீர்கள் என்று கூறிவிட்டு காவிரி ஆற்றில் குதித்து விட்டாள்.
மற்றவர்கள் ஆற்றை கடந்து கரை சேர்ந்தனர். தனக்காக ஒரு பெண் இப்படி செய்துவிட்டாளே, அவளுக்கு நீந்த தெரியுமா என்று கூட தெரியவில்லை. ஆற்றின் வெள்ளம் பெருக்கெடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்பெண் என்ன ஆனாளோ என்று பரிதவித்துக் கொண்டிருந்தார் நம்பிள்ளை. அப்பொழுது ஆற்றின் நடுவின் ஒரு புதர் மேட்டிலிருந்து கணபுரத்தாளது குரல் கேட்டது. சுவாமி, நான் பத்திரமாக இருக்கிறேன். சிறு தீவு போல் இருந்த ஒரு மேட்டின் மீது ஏறி நின்று கொண்டிருக்கிறேன். தாங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று உரக்க கூறினாள். குரல் வந்த திசையை நோக்கினார் நம்பிள்ளை. படகோட்டியிடம் விரைவாகச் சென்று அப்பெண்ணை காப்பாற்றி அழைத்து வரும்படி கூற, படகோட்டியும் சென்று கணபுரத்தாளை கரையில் கொண்டு வந்து சேர்த்தான். அவளுக்கு நன்றி கூறிய நம்பிள்ளையிடம், சுவாமி, நான் ஒன்றுமே செய்யவில்லை. நீங்கள் அல்லவா தீவாயிருந்த அடியேனை காப்பாற்றினீர்கள் என்றாள். அம்பொன் அரங்கற்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி தடை காட்டி உம்பர் திவமன்னும் வாழ்வுக்கு சேர்ந்த நெறிகாட்டும் அவனன்றோ ஆச்சாரியன் என்கிறார். ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என இருந்த பிள்ளை லோகாச்சாரியாருடைய திருவடிகளை பணிந்து நின்ற விலாஞ்சோலை பிள்ளை என்பவர் தனது சப்தகாதை என்னும் பிரபந்தத்தில். அப்படிப்பட்ட ஆச்சாரியனே எல்லாம் என்று அருளாள பெருமாள் எம்பெருமானார் தனது ஞானசாரத்தில் மாடும் மனையும் கிளையும் மறைமுனிவர் தேடும் உயர் வீடும் செந்நெறியும் பீடுடைய எட்டெழுத்தும் தந்தவனே என்கிறார். உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று இறை பக்தியில் மூழ்கியிருந்தவர் நம்மாழ்வார். வேறு தெய்வம் எனக்கில்லை, குருகூர் சடகோபன் சொல் பாடித் திரிவனே என்று எல்லாம் எனது குருவும் ஆச்சாரியருமான நம்மாழ்வாரே என்று இருந்த மதுரகவிகள் போன்று ராமானுஜருக்கு ஒரு வடுக நம்பி போன்றும் நம்பிள்ளையே தனது உலகம் என அனைத்திலும் அவரையே கண்டாள் கணபுரத்தாள். சிந்தையும் செயலும் அவருக்கு கைங்கரியம் செய்வதிலேயே காலம் கழித்து வாழ்ந்து வந்தாள். தன் உயிரை கூட பொருட்படுத்தாது ஆச்சாரியருக்கென சடக்கில் சடக்கென நீரில் குதித்தாள். இப்படி கணபுரத்தாளைப் போல தான் ஏதும் ஆச்சாரிய பக்தி கொண்டு தொண்டு செய்யவில்லையே என்கிறாள் கோளூரம்மாள். காவிரியை நினைத்தால் கங்கையும் மனதில் ஓடுவாள் அல்லவா? உடனே நீரோருகம் கொண்டேனோ காசி சிங்கனைப் போல என்று காசியில் கங்கையில் நீராடி தாமரை மலர்களால் திருமாலை துதித்த காசி சிங்கனை பற்றி பேசுகிறாள் கோளூரம்மாள். சிங்கன் என்பவன் புண்ணிய கஷேத்திரமான காசியில் வாழ்ந்து வந்தான். திருமாலின் தீவிர பக்தனான சிங்கன் அனுதினமும் நீர்நிலைகளில் உள்ள சிறந்த தாமரை மலர்களை பறித்து திருமாலின் திருவடிகளில் சமர்ப்பிப்பான். நீரோருகம் என்றால் தாமரை மலர் என்பதாகும். சிங்கன் சிறந்த நீச்சல் வீரன். கங்கை நதியில் அனாயாசமாக நீச்சல் அடித்து ஒரு கரையில் இருந்து மறுகரைக்கு செல்வான். மக்கள் இவன் கங்கையில் நீச்சல் அடித்து செல்வதை வியப்புடன் பார்ப்பார்கள். நமக்கு எவ்வளவு பக்தி இருந்தாலும் கூடவே சில திறமைகள் இருந்தால் அகந்தை என்னும் அசுரன் வந்து குடியேறி விடுவான்.
அப்படித்தான் சிங்கனுக்கும். அவன் திறமை வளர வளர அகந்தையும் வளர்ந்தது. தன்னை பற்றி மிகவும் பெருமையும் கர்வமும் கொண்டான். ஒரு நாள் கங்கையில் நீச்சலடித்துக் கொண்டிருந்த பொழுது பெருக்கெடுத்த வெள்ளத்தால் ஒரு நீர் சுழலில் மாட்டிக்கொண்டு இழுக்கப்பட்டான். அவனது சாகசங்களும் திறமையும் அவனுக்கு உதவவில்லை. தான் பலமிழப்பதையும் இழுக்கப்படுவதையும் உணர்ந்தான். அகந்தையுடனும் செருக்குடனும் இருந்தால் கூட அடிப்படையில் அவன் திருமாலின் பக்தன் அல்லவா? தாமரை மலரும் நீர்நிலையும் பக்தியும் நினைவூட்டுவது ஆதிமூலமே என்ற சரணாகதியையே அல்லவா? கஜேந்திரன் மோட்சத்தையும் எம்பெருமான் அவசர கோலத்தில் வந்ததையும் அவை இரண்டும் அனுபவிக்க தெவிட்டாத அருளமுதங்கள். திருமாலின் திருவடிகளில் அபயம் என சரண் புகுந்தான் காசி சிங்கன். ஒரு பெரிய அலையாக வந்து எம்பெருமான் அவனை சுழலிலிருந்து மீட்டு கரையேற்றினார். பின் கேட்க வேண்டுமா? தன்னுடைய இந்த இன்னலுக்கு தான் என்னும் அகங்காரமே காரணம் என உணர்ந்தான் காசிசிங்கன். பக்தியுடன் அனுதினமும் தாமரை மலர்களால் திருமால் திருவடி தொழுதான். ஊழி வினை குறும்பர் ஒட்டுவர் என அஞ்சி ஏழை மனமே இனி தளரேல் ஆழிவண்ணன் தன் அடிக்கீழ் விழுந்து சரண் என்று இறந்து சொன்னதற்பின் உண்டோ துயர் என்று அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிச் செய்தது போல நீரோருகம் கொண்டான் காசிசிங்கன். நீருக்கும் தாமரைக்கும் திருமாலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. முன்னீர் ஞாலம் படைத்த முகில்வண்ணன் திருமால், பாற்கடலில் பள்ளி கொண்டவன் அவன், ஆழ்கடலை கடைந்தவன் என இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகத்தில் ராமபிரானின் வடிவழகை என் முன்னே நின்றான் கைவண்ணம் தாமரை வாய்க்கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியும் அக்தே என்று அனுபவிக்கிறார். அந்த எம்பெருமானின் திருமேனி அழகை திருக்கமல பாதம் முதல் செவ்வரியோடி நீண்ட பெரி அப்பெரியவாய தாமரை கண்களை அனுபவிக்க அகந்தை அழியும். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பனாக பிராட்டியுடன் கூடிய எம்பெருமானை பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரந்தாமனை தொழ நம் வினைகள் அனைத்தும் தீயினில் தூசாகும். அகமொழித்து திருவடிகளே சரணம் என புக ஆச்சாரியனாக கணபுரத்தாளை கரையேற்றினான். ஆதி மூலமாக காசிசிங்கனை கரையேற்றினான். எம்பெருமானையும் எம்பெருமானாரையும் அகந்தை நீக்கி தூய மனதுடன் அவர்கள் திருவடி தொழ நாமும் சம்சார சாகர சுழலிலிருந்து மீட்கப்பட்டு கரையேற்றப்படுவோம். அகந்தை நீக்கி அவர்கள் அருள் பெறுவோம். கோளூர் அம்மாளின் ரகசிய வார்த்தைகளும் அதை சார்ந்த அர்த்த விசேஷங்களும் தொடரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.